என்னம்மா எல்லாரும் ஒழுங்கா எக்ஸசைஸ் பண்றாங்களா?
ஓ சூப்பர். வரலேன்னா விட்டுடுவேனா? One two three four five six. எல்லாரும் ஒழுங்கா பண்றாங்க. அதுல ஒருத்தி மட்டும் நீ இல்லாதப்போ எல்லா ஜிம் மாஸ்டர்களையும் கையில போட்டுக்கிட்டு கும்மாளம் அடிக்கிறாப்பா.
ஏய் தாரா,
Good morning uncle.
ஏன் இப்படி பண்ற?
நான் ஒன்றும் பண்ணலையே.
நீ அடுத்தவங்களுக்கு ஒரு உதாரணமா இருக்கணும், மத்தவங்களை கெடுக்க கூடாது.
ம்
ஒழுங்கா எக்ஸசைஸ் பண்ணணும்.
Okay uncle.
நான் போனதுக்கு அப்புறம் சாரி. என்ன பாப்பா பாப்பா பாப்பா?
பரவாயில்லைன்னு சொல்ல வந்தேன் சார்.
ஓ ராஸ்கல், கையை நீட்டும்போது வாயில் என்ன வச்சிருந்த? சொல்லக்கூடாது பால் கொண்டு வந்திருக்கேன்னு. இடியட்.
ஐயா,
என்ன
அப்ப நீங்க அன்பா தொடச்சது
என் கையில பால் ஆயிடும்ல, அதுக்கு தான்.
அது சரி.
டேய் நல்லா வாங்கினியா? அடுத்தது அவளுக்கு விழப்போகுது.
கேவரா கேவரா ஐயா, கேவரா எங்கேயா இருக்கு? கேவரா கேவரா எங்க பாருக்கு? கேவரா எங்கேயா இருக்கு சொல்லுங்க. கேவரா எங்க? எவனா சுத்தி விட்டது? டாய், எரும மாதிரி இடிச்சு கண்டுக்கிறாம போற மாதிரி போறோம் போ. நம்ம தமிழ் திட்டுறது இவனுக்கு எப்படி தெரியும்? ஆஹா, லுக்கு ரொம்ப கெடசா இருக்கே. கல்கத்தா அடி எப்படி இருக்குன்னு தெரியலையே. அப்பாடா போயிட்டாப்பா.
What பரம்போக்கு
புறம்போக்கு மீன்ஸ் புறம் என்பது பேக், போக்கு என்பது loose motion. You dash me urgent loose motion.
Sir? பேஸ்மெண்ட்டுங்க கண்டுபிடிச்சிட்டேன்.
What is this nonsense?
ஐயா தமிழ் அறிஞரே, கல்கத்தால தமிழனை பார்க்கறதே ரொம்ப கஷ்டம். அதுவும் உங்களை மாதிரி ஒரு அறிஞரை பார்க்கறது பெரும்பாக்கியம் ஐயா. புறம்போக்குன்ற ஒரு வார்த்தைக்கு என்ன ஒரு விரிவாக்கம், என்ன ஒரு தெளிவுரை.
அடடா, இவ்வளவு சீக்கிரமா புரிஞ்சுக்கிட்டீங்களே. ஆமா, நீங்கள் தமிழனா?
பின்ன இவ்வளவு நேரம் இங்கிலீஷ்ல பேசிட்டு இருந்தேன்.
அதானே, நான் கூட இந்திக்காரன்னு நினைச்சு ரொம்ப அஃப்ரேரா. என்ன கைய காணா, தமிழன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க.
இங்கதான் இருக்கு. ஆமா, நீங்க எங்க எங்க?
அதை ஏன் கேக்குறீங்க? என் மாப்பிள்ளைய ஊர்ல இருந்து வர சொன்னேன்.
ஆ
அவனு வந்துட்டேன் மாமா, வந்து ஒரு பிரிச்சுக்கிட்ட நிக்கிறேன்னா.
ஆ
அந்த பிரிச்சு பேர் என்னடான்னு கேட்டேன்.
ஆ
அது என்னமோ கேவுராவோ ஆவுராவோன்னா.
ஹவுரா பிரிட்ஜா?
அவரு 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 அவரா அதான் சார் போன சொன்னா. அது எங்க சார் இருக்கு?
இந்த நக்கல் தானே வேணான்றது.
நான் எங்க உங்களை நக்கல் பண்ணேன்?
ஹவுரா பிரிட்ஜ் மேலே நின்றுக்கிட்டு ஹவுரா பிரிட்ஜ் எங்கன்னா இந்த நக்கல் இல்லாம வேற என்னங்கிறது.
ஆஹா, அடாடாடாடா, இது தெரியாம போச்சே. தெய்வமே தெய்வமே, இதே அவராவ நீங்க நம்ம ஊர்ல காட்டினீங்கன்னு வச்சுக்கங்க, உங்களுக்கு ஒரு சின்ன மினி கோயிலை கட்டிருப்பேன் தெய்வமே.
அங்க எங்கப்பா இருக்கு ஹவுரா பிரிட்ஜ்?
ஓஹோ, நம்ம ஊர்ல இல்லையோ. சரி, மாப்பிள்ளைய தருவோம். மாப்பிள்ள மாப்பிள்ள
நீங்க ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க, வாங்க டீ சாப்பிடலாம். துட்டோ சாதே.
சாயாவா சொன்னீங்க?
ஆமா.
எவ்வளவுப்பா?
ஏய் காசு நான் கொடுக்குறேன்ப்பா.
அப்படின்னா மசாலா பால் சொல்லுங்க.
ஓ அப்படியா?
ஆ ஜெகர்தண்டா தூதுன்னா?
தோ ஜிகிரி தந்தா தூத். தூதுன்னா பால், ஜிகிரி தந்தா தூதுன்னா மசாலா பால்னு அர்த்தம்.
ஆ அப்படின்னா நான் கேட்டதானே சொல்லியிருக்கிய?
ஆமா, உங்களுக்கு பிடிச்சி தானே சொல்ல முடியும்.
জিগরি দান্দা দুধ,
குடுப்பா குடுப்பா குடுப்பா. இதானா அது?
என்ன ஐயா ஒரே கல்பில் முடிச்சிட்ட?
அது ஒண்ணும் இல்லைங்க, கொஞ்சம் தூக்கலா இருந்துச்சா வாயில வச்சவன சர்ன்னு போயிடுச்சு உள்ள.
சரி இன்னொன்று போடுப்பா.
வேண்டாம் அப்படின்னா கேட்கவா போறீங்க?
வேண்டாமா?
நிறைய சொல்லுங்க, எதுக்கும் ஊத்தி வைப்பான்.
ம்
জিগরি দান্দা,
ஆமா, நமக்கு பேர் என்ன?
பேனர்ஜி.
பானர்ஜி. அது நம்ம ஊர் பேர் மாதிரி தெரியலையே.
கரெக்ட். என்னுடைய ஒரிஜினல் பேர் வந்து குப்பை.
ஐயா,
சினிமா பேனர் கட்டிக்கிறதுனால பேனர் குப்பா பேனர் குப்பான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டானுங்க.
ஆஹா,
அது எனக்கு அன்னீசியா இருந்துச்சு.
ஓ
உடனே என்ன பண்ணேன், சிவாஜி நேருஜி நேதாஜின்னு இருக்க பார்த்தீங்களா, அதுல இருக்க ஒரு ஜிய உருவி பேனர்ல சொருகிட்டேன்.
ஆ,
அன்று முதல் இன்று வரை பேனர்ஜின்னு நேம் ஆகி போச்சு.
ஓஹோ, கல்கத்தால பானர்ஜின்னா ரொம்ப ஃபேமஸ்.
நான் வேர்ல்டு பூரா ஃபேமஸ்.
ஆ, ஏய் என்ன நீ கேக்குற?
ம் இன்னொன்னு போடுறேன், இனிமே நான் தானே கேட்கணும்.
ஓ
ம் ம்
জিগরি
ஒன் மோர். ம்,
দুধ, জিগরি দান্দা দুধ।
சருன்னு இறங்கிடுச்சுல்ல?
ஜெகர்தண்டா சூப்பர் ஸ்டார்.
ஆ,
அப்படியே மிதக்கிற மாதிரியே இருக்கு.
அப்படியா?
என்னங்க கடையை கொண்டு போறாவே?
அது அவங்கிட்ட அவன் தள்ளிட்டு போறான்யா.
ஆமல்ல, அது சரி.
டாடா டாடா.
என்ன டாட்டா காட்டுறானுங்க?
கிரிக்கெட் மேட்ச் நடக்குதுயா.
ஆமல்ல, மாப்பிள்ளை வரலையா?
இப்ப வருவான்
வரணும் வரணும்.
வருவான் பாரு. ஆ,
ஆமா, எனக்கு என்னமோ கப்பல்ல மிதக்கிற மாதிரியே பீலா இருக்க.
சுத்தி தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுதா?
ஆமாங்க.
தூது கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
அப்படியா?
ம்,
அப்ப எனக்கு இது வேணாம். என்ன நொறுங்குற சத்தம் கேக்குது? அப்ப தரையில தான் இருக்கும். ஆமா, எனக்கு மட்டும் எங்க ரவுண்டு கட்டி ரவுண்டு கட்டி அடிக்குது?
என்ன மனசுல கஷ்டம் இருந்தா அப்படிதான் இருக்கும். அதை உடனே வெளியில கக்கிடணும்.
அப்ப நான் கக்கிடுறேங்க.
முதல்ல செய்யுங்க.
நான் வேலை செய்யற இடத்த நினைச்சா தாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீ ஓ
அந்த வீட்டுல அலையில இருந்து கிளவி வரைக்கும் என்னை படாத பாடுபடுத்துறாளுங்க.
ஐயோ பாவம்.
ஒரு மனுஷன் காலையில எத்தனை மணிக்கு சாப்பிடுவான்?
நான் எட்டு மணிக்கு சாப்பிடுவேன்.
நான் பன்னெண்டரை மணிக்கு சாப்பிட்றேங்க.
அப்ப மத்தியான சாப்பாடு, ராத்திரி தூக்கம்.
நாலரை மணிக்கு விடிஞ்சிருங்க. அட நீங்க வேற, சாப்பிட்டு ஏப்ப விடுறோம்ல, அது சேவை கூப்பிடுறதும் ஒரே கோரஸா இருக்குன்னா பாத்துங்களேன், அப்புறம் எப்படி தூக்குறது?
ஆ, இவ்வளவு கஷ்டமா?
அதாங்க எனக்கு அப்ப இருந்து தலை சுத்திக்கிட்டே இருந்திருக்கு. இப்ப கூட பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் தரையில தானே நடக்கிறோம்.
ஆ ஆமா.
ஆனா இவ்வளவு நேரம் படியேறி நடக்கிற மாதிரியே ஒரு பீலிங்கு.
ஐயோ, காலையில் இப்படி வீங்கி இருக்கு. இந்த அளவுக்கு உங்களுக்கு குடும்பப்படுத்துறது யாருங்க?
அந்த ஜட்ஜு தான் ஊர்ல ஆச்சு அந்த ஆளு குடும்பத்துக்கு மட்டும் சப்பளம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இங்க ஒரு பள்ளிக்கூடத்தையே கூட்டி வந்து கொடுமைப்படுத்துறானே. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போறேன்.
யார?
அந்த ஜட்ஜத்தான். முந்தா நாள் கூட எவனோ ஒருத்தன் அந்த ஆளை சுட தெரியாம சுட்டிருக்கான்.
ஆ,
அதுல எஸ்கேப் ஆகி ஓடிட்டான். ஏன் தெரியுமா? நான் சுட்டு அவன் சாகணும்னு எழுதியிருக்கு.
உங்களுக்கு சுட தெரியுமா?
என்னங்க ஒரு தோசை சுட்டவனுக்கு துப்பாக்கி எடுத்து சுட தெரியாதா?
துப்பாக்கி கிடைக்கலனா,
கத்தி எடுத்து குத்தி கிண்டிர வேண்டியதான், குறவளை கடிச்சு முழுங்கிற வேண்டியதாங்க.
கத்தி கிடைக்கலனா இது போதும், வாங்க
எனக்கு ஆத்திர அடங்கலங்க. என்னங்க இன்னும் கொலைய முடியல, அதுக்குள்ள எனக்கு கூண்ல ஏத்திட்டாங்க. Your honour, ஐ ஆம் பேனர்.
வாங்க. பேனர் கட்டுவாங்க, வாங்க.
விடுங்க brother. ஆமா, மாப்பிள்ள வருமா?
வரும், ஆனா வராது.
அது சரி. என்னங்க சினிமா கொட்டிக்கு எப்போ வந்தோம்?
இப்பதானே பஸ்ஸை பிடிச்சி கியூல நின்று டிக்கெட்டை வாங்கினா, அதுக்குள்ள மறந்துருச்சா?
ஆமா இல்ல
இல்ல ஆமா. உக்காரு உக்காரு.
கூட்டம் பயங்கரமா இருக்கும் போல் இருக்கே. வெளியில ஹவுஸ்ஃபுல் போர்டு போட்டாங்களோ?
போட்டாங்க.
ஏங்க இது என்ன ஆக்ஷன் பிலிமா காமெடி பிலிமா?
Killer film.
ஓஹோ. ஏங்க கில்லர் பிலிமிங்கிறீங்க, கிங்காங்க காட்டுறாங்க.
ம், நீதாண்டா அந்த குரங்கு.
நானா இங்க ஒரு பள்ளிக்கூடத்தையே கூட்டி வந்து கொடுமைப்படுத்துறானே. என்ன தரையில பேசலாம் திரையில வருது.
லைவ் ரிலே கொஞ்சம் டிலே.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போறேன். ஆத்தாடி ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே. முந்தா நாள் கூட எவனோ ஒருத்தன் அந்த ஆளை சுட தெரியாம சுட்டிருக்கான். ஏப்பா ஒரு பேச்சுக்கு சொன்னா படமா எடுத்து நூறு நாள் ஓட்டுவீங்க போல் இருக்கியா? ஆமா, நான் மட்டும் வர்றேன், ஒன்னே காணா.
உனக்கு மட்டும் ஜூம் போயிருக்காங்க. ஜூம்
ஜூமா சுட்டு அவன் சாகணும்னு எழுதி. அம்மாடி டப்பிங் எல்லாம் கரெக்டா இருக்க. கத்தி எடுத்து குத்தி கிண்டிர வேண்டியதுதான். ஐயோ, அங்க என்ன எம்ஜிஆர் படமா ஓடிக்கிட்டு இருக்கு? விசில் அடிச்சு கை தட்டுறீங்க, மூடுங்கடா. அந்த ஜட்ஜத்தான், அந்த ஜட்ஜத்தான். என்ன எடிட்டிங்லாம் நடந்திருக்கு? ரீ ரெக்கார்டிங் பண்ணிட்டீங்களா? ஆமா, இதெல்லாம் எப்பயா நடந்துச்சு?
ஷூட்டிங் எடுக்கும் போதே பண்ணிட்டோம்.
எதுக்கியா இதெல்லாம் போய் படம் பிடிச்சிருக்கீங்க?
கொலை பண்றதுக்கு.
கொலை பண்றதுக்கா? இவர் யாரு? எடிட்டரா?
இல்ல, இந்த எபிசோடுக்கு டைரக்டர்.
என்ன சார் டைரக்டருங்கிறீங்க, கொலைகள்னு பேசுறாரு? யார brother கொலை பண்ண போறீங்க?
ஜட்ஜ.
எந்த ஜட்ஜ?
நீ கொலை பண்ண போறேன்னு சொன்னியே, அந்த ஜட்ஜ.
அவரையே பண்ணி கொள்ற?
கோடிக்கணக்கில் பணம் வாங்கிட்டோம்ல.
ஓஹோ, மேல
மேல போப் போறது ஜட்ஜு, அனுப்ப போறது நான், உள்ள போப் போறது நீ.
எதுக்குள்ள?
ஜெயிலுக்குள்ள.
ஏன்?
நீ தான் வாக்குமூலம் கொடுத்துட்டியே.
என்னன்னு?
பார்த்தல படத்தை?
ஆமா.
உன் வாக்குமூலம் என் ஃபோன் சிப்ல இருக்கு. டிவிடியில போட்டு கமிஷனர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிருவேன், ஜாக்கிரதை.
அட பாவிகளா, நீங்க பண்ண டார்ச்சர்ல கிக்கு அதிகமாகி உளறல் இல்லாம கப்பல்ல வர மாதிரி எல்லாம் தோணுது.
கப்பல்ல தான்டா இருக்க.
கப்பல்ல அப்ப கப்பலுக்குள்ள வச்சுதான் பிளாக்மெயில் பண்ணீங்களா நீங்க?
ம்.
டேய், உங்க அம்புட்டு பேரே போலீஸ்ல புடிச்சு கொடுக்கறேன்டா நானு. போலீஸ் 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 பக்கம் யாராவது மாப்ள, நீ என்னடா கதவு கிட்ட வாட்ச்மேன் மாதிரி நிக்கிற? எப்படா இருக்க மாப்ள? உன்னை பார்த்த உடனேப்பா மாமாவுக்கு உசுரே வந்துச்சு. ஊர்ல என் தங்கச்சி நல்லா இருக்கா? உங்க அம்மா அப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களா? Excuse me, personal matter, please two step back. Thank you. மாப்ள, நம்மளை சுத்தி நிக்கிறானுங்களே, இவனுக்கு பூரா கொலகாரனுங்க. நீ ஒண்ணும் பயப்படாத, என்னை எப்படியாச்சும் காப்பாத்துரு. என்னப்பா எது சொன்னாலும் ஊன்னு இருக்க, என்னடா ஆச்சு? என்னப்பா வாயில ஆபரேஷன் பண்ணிருக்காங்க?
முட்டா பயலே, மாமாவாடா நீ, கருவா பயலே, சோத்த திங்கிறியா வேற திங்கிறியாடா? உன்னையெல்லாம் நடு மஞ்சள் லட்சம் அடிக்கணும்டா.
ஐயோ மாமாவை அப்படிலாம் பேசக்கூடாதுப்பா, அசிங்கமா இருக்குல்ல.
விடியா ஏயா அத்தை பையனாச்சுன்னு பரிதாபப்பட்டு உன் கருவாச்சி தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிற கொத்துட்டேன். அதுக்கு எனக்கு கோயில் கட்டி கும்பிடணுமாக்கு, அதை விட்டு போட்டு என்னை இந்த ரவுடி கும்பலோட மாட்டி விடுறியா?
நானா?
பின்ன அவரா பிரிச்சு காட்டுறேன்னு சொல்லி ஜிகிர்தண்டா தூது கொடுத்து என்ன ஓட்டு ஓட்டுனானுங்க தெரியுமா?
உன்னையுமா? ஐயோ என்னைய மாதிரியே அழுகிறேப்பா. அதான் ஒரே ரத்தங்கிறது.
குத்துனா அதே ரத்தம் வெளியில வந்துறியா? ஏயா நீ ஜட்ஜ கொலை பண்றதுக்கு என்ன சாட்சியா இருக்கு சொல்றியாக்கு?
பொய் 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 பொய்.
யோ, நான் இங்க பேசிட்டு இருக்கேன், அங்க நீ போய் போய் நாட்டிட்டு இருக்கிற.
இல்லப்பா, சுத்தி கேமரா வச்சிருப்பாங்க. நம்ம ரெண்டு பேரும் பேசுறத நம்மளுக்கே தெரியாம படமா எடுத்து போட்டு காட்டுவாங்கப்பா.
யோ, என்ன மறுவாதிய விடுதலை பண்ணு, இல்லைன்னா உன் தங்கச்சி கல்யாணமே பண்ணிக்க மாட்டாங்க.
ஐயோ அப்படி சொல்லக்கூடாதுப்பா, நீ தைரியமா இரு. உன்னைய நான் ரிலீஸ் பண்றேன், கொஞ்சம் இரு. ஐயா ஐயா, என் தங்கச்சி நல்ல கிளையான பிள்ளைங்க, ஆனா கொஞ்சம் கருத்த பிள்ளைங்க. அந்த பிள்ளைக்கு கிடைச்ச ஒரே செவத்த மாப்பிள்ளை இவன் தான். அது போக இந்த பயவுளியை விட்டாலும் வேற ஆள் கிடையாது. அதனால இறக்கப்பட்டு இவனை முதல்ல ரிலீஸ் பண்ணுங்க, என்னைய கொஞ்சம் நேரம் சென்று ரிலீஸ் பண்ணுங்க ப்ளீஸ். டேய், எவன்டா பேசிக்கணும் தண்ணியில கள்ள போட்டு விளையாடுறது?
ஐயோ மாமா, என்ன காப்பாத்துங்க மாமா, என்ன காப்பாத்துங்க மாமா, என்ன தள்ளி விட்டாங்க மாமா, என்ன காப்பாத்துங்க மாமா.
என்ன மாப்பிள்ளை சத்தம் கேக்குது? மாப்பிள்ளை மாப்பிள்ளை, ஐயோ மாப்பிள்ளை.
என்ன நரி மாதிரி ஊழையிட்டே வர?
பின்ன என்ன சடங்கு வீட்டுக்கு அப்புறம் குலவை போடுறதுக்கு?
வாயை கிழிச்சிரும். இப்ப சொல்லு, நான் யாரு?
கொலைகாரன்
அது ஜட்ஜுக்கு. உனக்கு எங்கிருந்து வர?
என் மாப்பிள்ள பொள்ளாச்சியில இருந்து.
என் பேரு?
இது வரைக்கும் ஆதவே இனிமே முருகன்.
பரவாயில்லையே, ஆறு கிளாஸ் பாங் பால் அடிச்சுட்டு இவ்வளோ தெளிவா பேச்சு வருது.
பாங்கு பாலா? யோ ஜெகர்தண்டான்னு சொன்னாங்களப்பா.
பெங்காலில அது பேரு பாங்கு பால்ரா.
அட மோசக்கார அயோக்கியப்பா, என்ன சொன்னப்பா?
முருகா.
முருகாவா? எந்த முருகா?
உன் மாப்பிள்ள முருகனை தானே ஞாபகப்படுத்தினேன்.
இந்த
ஏதாவது எக்கு தப்பா நடந்துகிட்ட என் ஃபோன் சிப்ல இருக்க உன் வாக்கு மூலம், ஷிப்ல இருக்கிற உன் மாப்பிள்ள ரெண்டும் இருக்குங்கிறத மறந்துடாத. ரெண்டுமே அவுட் ஆயிரும்.
ஐயோ அதெல்லாம் எதுக்குப்பா? என்ன திடீர்னு ஓடுறான்? போலீஸையும் வீட்டையும் பார்த்து பயந்துட்டானோ? அப்ப அமைக்கிற வேண்டியதான். யோ புடிங்க புடிங்க, போய் புடிங்க, போங்க வேம ஓடுறா, புடிங்க அவனை.
ஐயோ வேணாம் மாமா, மாமா மேடம் விட சொல்லுங்க மாமா. மாமா எனக்கு பயந்து பயந்து வருதுங்க மாமா. மாமா போலீஸ்கார கண்டா எங்க வீட்டுல எல்லாருக்கும் வயித்தால போகும்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்க மாமா. இது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க தானே மாமா. சொல்லுங்க மாமா, ஒரே விட்டா ஊருக்கு ஓடி போயிடுறேன் மாமா.
அப்பா இப்பா
யார் அவன்? உன்னை மாமான்னு சொல்றான்.
இவன் சொந்தக்காரையா?
முருகா
தூக்கியா
சொந்த மாப்பிள
இங்க இதுக்கு வந்திருக்கான்?
அசிஸ்டண்டா வேலை செய்ய வந்திருக்காயா.
ஐயா கிட்ட பர்மிஷன் வாங்கியாச்சா?
வாங்கல. வாங்கணும். வாங்கியாச்சியா?
ஹலோ, আনার জন্য পারমিশন নিয়েছে?
அது என்னங்க மாமா ஏதோ தெலுங்குல பேசிக்கிறாங்க?
தெலுங்கா? அவன் பேசுறது உனக்கு பெங்காலின்னு தெரியாதாடா?
தமிழ தவிர வேற எந்த பாஷை எனக்கு தெரியாதுங்க. என்ன கூட சொல்லுங்க மாமா, ஊருக்கே ஓடி போயிடணுங்க.
யோ சிங்கு, யோ சிங்கு, யோ சிங்கு, ஏதோ தெய்வாதீனமா அவனே போறேங்கிறான். விட்டுறியா, உனக்கு புண்ணியமா போகும்.
No no, he is okay. He got permission. Bring him, bring him.
எனக்கு இங்க கைரேகெல்லாம்
এইদিকে তাকাও।
அட நானு
தம்பி, இந்த பக்கம் போய் அந்த பக்கம் வா.
சரிங்க மாமா, எனக்கு பயமா இருக்குதுங்க மாமா. மாமா என் கூடயே வாங்க மாமா.
ஐயோ, நான் சொல்ல வேண்டியது இவன் சொல்றானே. போடா.
ஐயோ ஐயோ மாமா, சத்தம் போடுது, சத்தம் போடுது.
Checking checking all checking.
Check it, check it.
இப்ப சிக்கனடா என் புது மாப்பிள.
অবশ্যই এটার মধ্যে মেটাল আছে বাবু।
ये सब सामान बैगे ढुकाओ और একটা একটা করে पूरा चेक करो, थोरली चेक करो।
ஐயா ஒரு நிமிஷங்க, ஒரே நிமிஷங்க. ஐயா ஐயா, இது எல்லாத்தையும் எங்க மாமாட்டே கொடுத்தங்க. இது எனக்கு ஒண்ணு போதுங்க. இது என்ற வீட்டு சாவிங்க. நான் ஊருக்கே ஓடி போயிடணுங்க.
ஓ சாவியா?
ஆமா ஆமாங்க,
அதான் பீட் சவுண்ட் கேட்டிருக்கு.
ஆமா, நான் ஊருக்கு போயிடுறேங்க
ஓகே ஓகே, ப்ராப்ளம் இல்லை, நீங்க எல்லாம் உள்ளே போங்க.
அம்மா, புரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு. நீங்க எல்லாரும் எதுக்கு இப்படி கிருன்னு பாக்குறீங்கன்னு தெரிஞ்சு போச்சுமா. என் மாப்பிள்ளை இங்க இருக்குது உங்களுக்கு பிடிக்கல, அவ்வளவுதானே? அனுப்பிடுறேன். மாப்பிள்ளை நீ கிளம்பு மாப்பிள்ளை, நான் தனியாவே இருந்து போராடிக்கிறேன்.
மாமா. Chip chip chip.
ஐயோ மாப்பிள்ள, போக இஷ்டம் இல்லைன்னா ஏன்டா போகணும்? இதுக்கு போய் அழுதுகிட்டு இருக்க, போகக்கூடாது, இங்கே இரு.
ஹலோ, உனக்கு என்னென்ன வேலை பார்க்க தெரியும்?
எங்க
அம்னி என்னங்களா?
ம்,
என்ன கேட்டீங்க? மறுக்க கேளுங்க.
என்னடி பாஷை இது?
இது கோயம்புத்தூர் பாஷைங்க. நான் கொஞ்சம் இன்டீரியருங்க, மாமா கொஞ்சம் டவுன் பக்கம். ஏனுங்க மாமா?
மாப்பிள்ளை சொல்றது சரிதானுங்கோ?
ஏப்பா, நீ அவன் மாதிரி கோயம்புத்தூர் பாஷை பேசுற?
அம்மா அதாவதுமா,
ஆ அதாவதுங்கம்மா, நம்ம எங்க போய் செட்டில் ஆனாலும் நம்ம ஊர்க்காரங்களை பார்த்தா நம்ம ஊர் பாஸ் தானுங்க வரும். சுட்டு போட்டாலும் மறக்காதுங்க இல்லைங்க மாமா?
சுட்டதுக்கு பின்னால எப்படா மறக்க முடியும்?
சரி, கேட்ட கேள்விக்கு பதில். என்ன வேலை பார்க்க தெரியும்?
அது எல்லா வேலையும் பாப்பணுங்க. வீட்டு வேலை, காட்டு வேலையில இருந்து கம்ப்யூட்டர் வரைக்கும் எல்லாம் நம்மளுக்கு கத்துப்பிடிங்க.
ஓ, கம்ப்யூட்டர்லாம் தெரியுமா உனக்கு?
அட நம்ம கிராமத்திலே கம்ப்யூட்டர்லாம் இப்ப ரொம்ப மலிவா கிடைக்குதுங்க. சோனி வயோல இருந்து ஆப்பிள் வரைக்கும் விசாலக்கிழமை சந்தையிலே கிடைக்குதுன்னா பாத்துக்கங்களேன்.
சரி, கம்ப்யூட்டரை விடு, அது எனக்கும் தெரியும். டிவில எந்த ப்ரோக்ராம் லைக் பண்ணி பாப்ப?
பவர் ரேஞ்சர்ஸ்ல எந்த கலர் கண்ணு உனக்கு பிடிக்கும்?
ஐ ஜெட்டிக்ஸ்லாம் பாப்பியா? எனக்கு பவர் ரேஞ்சர்ல ரெட்டு தான் பிடிக்கும்.
எனக்கு ரெண்டு தான் கண்ணு பிடிக்கும். ஜாக் மாதிரி பண்ணி காட்டுமா?
ம்.
சரி, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏய், அங்க போகாதே, புச்சி உன்னை கூப்பிடுறா. ஏய், உனக்கு ஜெட்டிக்ஸ் தான் பிடிக்கும்னு நினைச்சேன், உனக்கு டோரா கூட பிடிக்குமா?
எனக்கு ஜெட்டிக்ஸ்ல இருந்து குக்கிங்ஸ் வரைக்கும், டோரால இருந்து தாரா வரைக்கும் எல்லாத்தையும் பிடிக்குங்க. நோ ஏனு என்னாச்சு?
எங்க ஆன்ட்டி பேரும் தாரா தான், அவங்களையும் பிடிக்குமா?
ஐயோ சாரிங்க அம்னி.
It's okay.
It's okay. குக்கிங்ல உனக்கு என்னடா தெரியும்? எஸ்பெஷலி வெள்ளை பணியாரம் பண்ணுவியா?
அது என்னங்க பிரமாதம். உனக்கு அரிசியை தலையில தட்டி அதுல உளுந்த போட்டு அரை மணி நேரம் ஊற விட்டு கால் மணி நேரம் மொசு மொசுன்னு மாவு கல்ல ஆட்டி எடுத்து எண்ணெயில போட்டு பொசு பொசுன்னு எடுத்தா வெள்ளை பணியாரம்ங்க.
அம்மா
அதையே வெள்ளத்தை போட்டு கொஞ்சம் கருகு விட்டு எடுத்தா கருப்பட்டி பணியாரமுங்க. அவ்வளவுதாங்க.
சொல்லும் போது எனக்கு நம்பணுங்குதே. நீ நாளைக்கே சுட்டு தரணும்.
அதுக்கு என்னங்க, இன்னைக்கே சுற்றலாமுங்க. எனக்கு மாமா
ஏய்யா அப்படி அவசரப்படுற? கொஞ்சம் நிதானமா தான் சுடுவேன்.
ஏ பேனர்ஜி, அவன் இன்னைக்கே சுட்டு கொடுக்குறேங்கன்னா நீ ஏன் அழுவுற?
ஏய், எப்ப பார்த்தாலும் சாப்பாடு பத்தியே பேசுற. அதனால தான் சாப்பிட்டு சாப்பிட்டு கருப்பு பணியார் மாதிரி இருக்கேன்.
அதுங்க பார்த்தா எத்தனை தின்னாலுங்க ஒரு அரை மணி நேரம் கையும் காலையும் நீட்டி யோகாசனம் பண்ணா உடம்பு தானா ஸ்லிம் ஆயிட்டு போயிடுதுங்க.
ஓ, யோகாசனம் வேற தெரியுமா?
அட என்னங்க பார்த்தா இங்க பாருங்க, இது சிரசாசனமுங்க, இது மயூராசனங்க மத்தா, இது ஒரு கால் தூக்கிய சக்கராசனமுங்க, இது வீரபத்ராசனமுங்க.
ஆமா,
காலை பின்னி இப்படி வச்சா வக்கராசனமுங்க. இது சந்திராசனங்க மாமா. இது சர்வாங்காசனமுங்க அம்மத்தா. அப்படியே ஹலாசனமுங்க, கர்ணபீடாசனமுங்க. இது ஒரு கை உத்திட்ட கூர்மாசனமுங்க.
இதெல்லாம் எங்கப்பா கத்துக்கிட்டே?
பட்டிக்காட்டு போடையா படத்துல எம்ஜிஆர் செய்வாருங்களே, உங்களுக்கு தெரியாதுங்களாக்கு.
எம்ஜிஆர் படங்களை மறக்க முடியுமா?
அவரை பார்த்து எங்க ஐயா வாத்தியார்கிட்ட கத்துட்டாருங்க. எங்க ஐயங்கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டேனுங்க.
ஏன் சிவாஜி கிட்ட இருந்து எதுவும் கத்துக்கலையா நீ?
அதையும் தானப்பா பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அப்ப சிவாஜி மாதிரியே நல்லா நடிப்பேன்னு சொல்லு.
ஐயோ அதானுங்க நம்மளுக்கு வராதுங்க.
இதுக்கு மேலையும் வரணுமாக்கம்.
இந்தா தம்பி, நீ வரும்போது ஒரு மீன் கொண்டு வந்தல்ல, அதை சுட்டா தலை எனக்கு.
சுட்டா தலை தனியா வராதுங்களே.
வெட்டு, தலை தனியா வரும்ல.
ஏனுங்க மாமா வெட்டிடலாங்களா?
ஏயா ஏவாய கிளறீங்க? நீங்களா ஒரு முடிவெடுத்து ஏதாச்சும் பண்ணி தொலைங்க.
Ninety six, ninety seven.
அம்மா சாப்பிட்டாச்சா?
ஆ ஆ ஆ ஆனா சாப்பிட்டாச்சு, நீ போய் சாப்பிடு.
ஆ. யார் அது?
ஐயா நான் இங்க இருக்கேன் ஐயா.
யார் அதுன்னு கேட்டேன்.
என் மாப்பிள்ளைங்க ஒரு ஒத்தாசைக்காக கூட கூட்டி வந்திருக்கேன். நீங்க இப்ப வேணான்னு மட்டும் சொல்லுங்க, உடனே அனுப்பிடுறேன். வேணாமா? டே மாப்பிள்ள, டேய் டேய் மாப்பிள்ள.
ஐயா ஐயா, இந்த செருப்பு போட்டுக்குங்க. உள்ளார வரைக்கும் ஷூ போட்டு போகாதீங்க. நீங்க எங்கெங்கேயோ போறீங்க, எதையும் மிதிச்சிட்டு வாரீங்க. இங்க நிறைய குழந்தைங்க இருக்குது இல்லைங்க. அதுக்கு யாராச்சும் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருந்ததுன்னா எந்த வியாதியா இருந்தாலும் சட்டன் வந்துருமுங்க. தயவு செஞ்சு இந்த செருப்பு மாட்டிக்குங்க.
சாரி, உன்னை விட இவன் புத்திசாலி. இவனை வேலைக்கு வச்சுக்க.
வேலைக்கு வச்சுக்கிறவா? ஐயோ, இவரே ரோட்டு போட்டு தர்றாரு.
ஆமாத்தா.
ராஜா, நான் எல்லா சினிமாவும் பார்த்திருக்கேன். எம்ஜிஆர் சண்டை போடுறத பார்த்திருக்கேன், சிவாஜி நடிப்பை பார்த்திருக்கேன், Rajni ஸ்டைலை பார்த்திருக்கேன், Kamal பல மாறுவேஷத்துல நடிக்கிறத பார்த்திருக்கேன்.
சரி.
ஆனா அவ்வளவு பேர்த்தையும் ஒரே நேரத்துல கொண்டு வந்திருக்க பத்தியா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ராஜா. ஆனா நீ சிபாரிசே இல்லாம அவார்டு வாங்கிடுவியா? அவார்டு வாங்கிடுவ சொல்லி வாய்முள்ள அதுக்குள்ள சிவாஜி வந்துட்டாரு. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே கொலா கொலா கொலா. ஐயா ஐயா ராசா, ஒரு டூ டேஸ் ப்ரோக்ராம தள்ளி வைக்கப்படாதா?
என்ன? ஏன்?
ஏன்னா இன்னைக்கு சனிக்கிழமைப்பா.
அதனால
அதனால சனி போன தனியா போறதுக்கு அடம் பிடிக்கும்னு சொல்லுவாங்க.
கவலைப்படாத, நீ துணைக்கு போக மாட்ட.
அதுக்கு இல்ல ஏப்பா, பேசாம நீ பகல்ல சுடலாமே.
ஏன் இருட்டில் சுட்டான்னா
இருட்டுல சுட்டா சைலண்டா இருக்குப்பா. நீ சுடுறது டம்முன்னு கேட்டுருமில்ல,
டம்முன்னு கேட்காது. சைலன்சர் மாட்டியிருக்கேன், சத்தம் வராது.
சத்தம் வராதா?
இப்போ நீ மரியாதையாக வந்து ஜட்ஜ் ரூம்க்கு வெளியே காட்டு.
நான் காட்டவா?
பின்ன உங்க தாத்தனா?
ஏப்பா இவ்வளவு பிளானோட வந்தவன் ஒரு மேப்போட வரப்படாதா?
நீ தாண்டா என் மேப்பு என் மாப்பு.
அம்மா நான் தானா?
போ.
விதி என் கூட வந்து விளையாடுது.
ஏய், அது வாசலுக்கு போகிற வழி, இப்படி போ.
வாசல் போறதா? உன் கூட சேர்ந்ததுல இருந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்க பாதையெல்லாம் மறந்து போச்சுப்பா. வா, ஒரு குத்து மதிப்பா போவோம்.
போ.
ஐயோ ரொம்ப வாங்குதே.
என்னது
சும்மா ஒரு கிரிப்புக்கு தாப்பா. எப்பா நல்லா யோசனை பண்ணி சொல்லு, ஜட்ஜோட ஜோலியை முடிச்சே ஆகணுமா?
முருகா?
அப்படின்னா படிக்கட்டிதான்ப்பா. இந்த வழி அப்படியே மேல போனேன்னா கடைசி ரொம்ப ஜட்ஜ் ரூம்பு.
ஆ,
ஒரு நிமிஷம்ப்பா, மொதல் ரூம்ப மட்டும் தட்டிடாத.
ஏன்?
அவங்க அம்மா நல்ல மேக்கப்போட படுத்திருக்கோம், அதை போய் தட்டிக்கிட்டு எழுப்பிட்டேன்னு வச்சுக்க, ஐயோ அப்படின்னு கத்தி கூப்பாடு போட்டு மாட்டி விட்டுருப்பா.
அடிங்கோ. சரி, அப்ப நான் வர வரைக்கும் இங்கேயே நின்று முருகா முருகான்னு சொல்லிட்டே இரு.
நானே சொல்லணுமா? ஐயோ ஐயோ முருகா ஞான பண்டிதா. அச்சச்சோ, அத்த ராத்திரில ஔவையார் மாதிரி புலம்ப விட்டானே.
என்ன
ஜட்ஜை அவ கொள்றதுக்கு நீ ஒருத்தன் மட்டும் தானே வந்திருக்குன்னு நம்பி உன்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு குரூப்பே வந்திருக்குன்னு சொல்றது இல்லையா நீ?
என்னடா உளர்ற?
உளரலப்பா, உன்னைய மாதிரியே துப்பாக்கி கூட ஒருத்தன் வந்துகிட்டு இருக்கான்.
எங்க?
அந்த வர பாரு, அந்த வர பாரு, அந்த வர பாரு, அந்த வர பாரு.
ஐயோ, மாடியில இல்லைங்க, என் மேல இருக்காங்க.
முதல்ல நீ டிஸ்கனெக்ட் பண்ணு. நான் யாருன்னு பாத்துறேன். இந்த பக்கம், இந்த பக்கம் திரும்ப.
என்ன கரண்ட் வந்துருச்சு? யார் போட்டது சுச்சி? ஐயோ ஜட்ஜு! ஐயோப்பா, ஐயோ, நம்மளும் நடிச்சிட வேண்டியதான். என்னப்பா அங்க சத்தம்?
என்னாச்சு? ஏய், ஏழரை.
ஐஷு கனடால இருந்து ஃபோன் பண்ண அங்கிள். சிக்னல் வீக்கா இருந்ததா, சிக்னல் எங்க கிடைக்கும்னு இப்படி போனை நீட்டிக்கிட்டே மாடி மேல வந்தேனா.
அப்படி நிறுத்துங்க. அதுல இருந்து நான் சொல்றேனுங்க, இவங்க போனை நீட்டிட்டே வந்தது இல்லைங்க, என்ற கண்ணுக்கு கொலகாரன் துப்பாக்கி நீட்டிட்டு வந்த மாதிரியே இருந்ததுங்க. மேல சொல்லுங்க.
அப்ப இந்த துண்டை இப்படி என் மேல போட்டு.
நிறுத்துங்க. கண்ணு தெரிஞ்சா கொலகாரன் ஸ்ட்ராங்கா இருவான்னு நினைச்சனுங்க. அதுதானுங்க. சொல்லுங்க.
அப்புறம் என்ன கட்டி போச்சு.
ஐயோ, இவங்களே இல்லைங்க, கொலகாரனை கட்டி பிடிக்கதான் நினைச்சு இவங்கள பிடிச்சிட்டனுங்க. மேலேங்க.
அப்புறம் அந்த படிக்கட்டுல இருந்து ரெண்டு பேரும் மேலேயும் கீழேயும் உருண்டு சண்டை போட்டுக்கிட்டோம்.
லைட் போட்ட பிறகுதாங்க எனக்கு கண்ணு போனாவும் அக்யூஸ்டு அம்னியாவும் தெரிஞ்சதுங்க.
ஆமா, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு உனக்கு என்ன அப்படி போன் பேச வேண்டியிருக்கு? அதுவும் ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு அடிக்கடி போன்ல பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. செல்போனும் இன்டர்நெட்டும் நம்மள வளர்க்கறதுக்கு, கெடுக்கிறதுக்கு இல்ல. புரிஞ்சுதா? போய் படு.
வாங்க.
ஆ ஆ ஆமா, நீ எதுக்கு
போங்க? எவ்ரிபடி.
எவரிபடினா என்னய்யா?
எல்லாரும் சேர்ந்து ஓடுங்கடான்னு அர்த்தம்டா.
அப்படியா?
டேய் மேல வா.
ஐயா வந்துட்டேனுங்க.
யார? ஓ, இவனையா? மாட்னா.
யாரோ நினைச்சு நீ தாரா பிடிச்சது தப்பு இல்ல. ஆனா இந்த நேரத்துல நீ எதுக்கு மாடிக்கு வந்த?
பாயிண்ட பிடிக்கிறாரு.
மாமா சொல்லிட்டுங்களா?
என்ன என்கிட்ட கேக்குறா?
சொல்றா.
மாமா தான் அனுப்புனாருங்க.
எதுக்கு?
அப்படி கேளுங்க.
அது வந்து ஐயா குடிச்சிட்டு மிச்சம் வச்சுக்கிற ஒயின் பாட்டில் மாடி ஃப்ரிட்ஜில் இருக்கும், அது அவருக்கே தெரியாம எடுத்துட்டு வந்துருன்னு சொன்னாரு.
ஐயோ,
நானும் நைஸா வந்தனுங்க மாட்டி.
டேய் மாங்கா,
மாமா உங்களை தானுங்க.
ஐயா ஐயா,
மடையா. குடிக்கிறது பரவாயில்ல, ஆனா சொந்த காசுல வாங்கி குடிக்கணும்.
ஐயா,
ம், உன்னை விட உன் மாப்பிள்ள ஸ்மார்ட்டா இருக்கான்.
Thanks.
இனிமே அவன் சொல்ற மாதிரி நீ கேளு. ம், போ.
ஆகட்டும் ஐயா, ஆகட்டும்.
ஆ தல.
சுட்டுட்டியா?
ஐயோ, இன்னும் இல்லைங்க.
நாளைக்கு சுடுவியா?
கண்டிப்பா.
சுட்டா தலை எனக்கு.
சரிங்க.
எப்பா, ஜட்ஜோட தலை இவனுக்கு எதுக்குப்பா?
அது மீனை சொல்லிட்டு போதுடா புறம்போக்கு.